Honda City இது வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடலு, சிங்கிள் ஓனர் யூஸ் பண்ணியிருக்காங்க. வண்டி வந்து வெறும் எழுபத்தி ஒம்பதாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. வண்டியில் வந்து ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் கூட கிடையாது, பக்கா கண்டிஷனில் இருக்குது. ஃப்ரண்ட் போர்ஷனு, ரியர் போர்ஷனு, உள்ள இன்டீரியரு எல்லாமே வந்து பக்கா கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டியில் இன்சூரன்ஸுமே லைவில் இருக்குது, தேர்ட் பார்ட்டி இன்சூரன்ஸ் லைவில் இருக்குது. டயர் வந்து நாலு டயருமே வந்து உங்களுக்கு வந்து புதுசு தான், இப்போ தான் புதுசாக போட்டிருக்காங்க. இந்த வண்டியில் தாராளமாக அஞ்சு பேர் ஆறு பேர் உட்காந்துட்டு போகலாம். அந்தளவுக்கு வந்து நல்லா ஸ்பேஸாக ஸ்பேசியஸாக இருக்கும் இந்த வண்டி. பின்னாடி ஒரு லக்கேஜ் வைக்கிறதுக்குமே நல்ல இடம் கொடுத்துருக்காங்க. ஒரு பக்காவான வண்டி, அஞ்சாறு பேர் தாராளமாக உட்காந்துட்டு போகலாம். பின்னாடி கேமராவும் இருக்குது, ரியர் பார்க்கிங் சென்சார்ஸ் இருக்குது. வண்டியில் ஏபிஎஸ் வந்துடும், ஏர் பேக்ஸ் ரெண்டு ஏர் பேக்ஸ் வந்துடும், வீல்ஸ் ஃபுல்லாக அலாய் வீல்ஸ் வந்துடும். உள்ளே வந்து உங்களுக்கு டச் ஸ்க்ரீன் வந்துடும், ஸ்டேரிங் வந்து பவர் ஸ்டேரிங் வந்துடும். இதோட இன்ஜின் வந்து one point five litre engine. பவருமே நல்லா உங்களுக்கு நல்லா பவர்ஃபுல்லான இன்ஜினு. வண்டி உங்களுக்கு ஓட்டுறதுக்கு நல்லாயிருக்கும். ஃபீச்சர்ஸ் எல்லா ஃபீச்சர்ஸுமே இருக்குது. ப்ளூடூத் கனெக்டிவிட்டி, அப்புறம் வந்து ஆக்ஸ் கனெக்டிவிட்டி எல்லாமே இருக்குது. வண்டியில் எல்லாமே பக்கா கண்டிஷனில் இருக்குது. வண்டி தமிழ்நாடு ரிஜிஸ்ட்ரேஷன் வண்டி தான், சிங்கிள் ஓனர் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. வெறும் எழுபத்தொம்பதாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. வண்டி மைலேஜ் வந்து ஒரு பதினேழுலேருந்து ஒரு இருபதுக்குள்ளே தரும் மைலேஜு. இதோட ப்ரைஸ் வந்து ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரரூவா வரும். இப்போது ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரரூவாய்க்கு இந்த வண்டி எடுத்துக்கலாம் தாராளமாக. மற்றபடி வண்டி வந்து உங்களுக்கு பக்கா கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டி வேணுங்கிறவங்க வந்து கான்டாக்ட் பண்ணலாம். நம்பர் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன்.